உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். செய்தித்தாளில் வந்திருந்த ஒரு செய்தி பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னை பல்கலைக்கழகத்தில் கடந்த நான்கைந்து ஆண்டுகளாக படித்த மாணவர்களுக்கு மதிப்பெண் சான்றிதழ்கள் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் அந்த பல்கலைக்கழகத்தில் படித்தார்கள் என்பதற்கான எந்த ஆதாரமும் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிற செய்தி பேர் அதிர்ச்சியை நமக்கு உள்ளாக்கியது. சரி, ஏன் கொடுக்கப்படவில்லை? பெற்றோர்களும் மாணவர்களும் எங்கள் பிள்ளைகள் மேற்படிப்புக்கு செல்ல வேண்டும், அவர்கள் படித்து முடித்து விட்டார்கள், வேலைக்கு செல்ல வேண்டும், அவர்களுக்கான சான்றிதழ்களை நீங்கள் கொடுங்கள் என்று தொடர்ச்சியாக பல்கலைக்கழகத்துக்கு நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல்கலைக்கழகம் எதுவும் சொல்லாமல் மௌனமாக தருகிறோம் தருகிறோம் என்று பல ஆண்டுகளாக சொல்லி கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்ன என்று கேட்டால் அதிர்ச்சி அடைந்து விடுவீர்கள். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, பல்கலைக்கழகத்திடம் படித்த மாணவர்களுக்கான சான்றிதழ்களை அச்சிட்டு கொடுப்பதற்கு பணமில்லை, நிதி நெருக்கடி என்பது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. இந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தமிழக அரசு பல்கலைக்கழகம் கொடுத்த கடும் நெருக்கடிக்கு பிறகு பதினேழு கோடியே எண்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் ஒதுக்கி கொடுத்திருக்கிறது. இந்த தொகையை வைத்துக்கொண்டு அவர்கள் மாணவர்களுக்கான சான்றிதழ்களை அச்சிடுவதற்கான வேலையை அவசர அவசரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். சென்னை பல்கலைக்கழகத்துக்கு மட்டும் கடந்த பல ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கக்கூடிய தொகை, அதாவது மாநில அரசு மானியமாக கொடுக்க வேண்டிய தொகை நூத்தி எழுபத்தி ஏழு கோடி. இந்த நூத்தி எழுபத்தி ஏழு கோடியை மாநில அரசு கொடுக்காமல் நிறுத்தி வைத்திருக்கிறது. என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்கலைக்கழகத்தில் பணிபுரிகிற பேராசிரியர்களுக்கு ஊதியம் கொடுக்க முடியவில்லை. அதே மாதிரி பல்கலைக்கழகத்தில் வேலை செய்கிற ஊழியர்களுக்கும் மாசம் மாசம் சம்பளம் கொடுக்க முடியவில்லை. அதே போல ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு, ஓய்வு பெற்ற பேராசிரியர்களுக்கு ஓய்வூதியத்தையும் முறையா பல்கலைக்கழகத்தால கொடுக்க முடியல. இவ்வளவு பெரிய பொருளாதார நெருக்கடியை இன்றைக்கு சென்னை பல்கலைக்கழகம் சந்தித்து கொண்டிருக்கிறது. சரி, தமிழ்நாட்டில் சென்னை பல்கலைக்கழகம் மட்டும்தான் இதை சந்திக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தில் இயங்குகிற பத்துக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் மூடுகிற நிலைமையில் இருக்கு. அதுல முதல் இடத்துல மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் இருக்குது அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? சென்னை பல்கலைக்கழகத்துக்கு இன்றைக்கு என்ன நிலை ஏற்பட்டிருக்கிறதோ அதே நிலைதான் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்துக்கும் ஏற்பட்டிருக்கிறது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கும் ஏற்பட்டிருக்கிறது, பாரதியார் பல்கலைக்கழகத்துக்கும் ஏற்பட்டிருக்கிறது, இதே போல திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்துக்கும் இதேதான் ஏற்பட்டிருக்கிறது. இதே போல பத்துக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள்ல பணி செய்கிற பேராசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை, படித்து முடித்த மாணவர்களுக்கு சான்றிதழ்களை அச்சிட்டு கொடுக்க முடியவில்லை, தமிழக அரசு கொடுக்க வேண்டிய நிதியை அவர்கள் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய நிதி நெருக்கடி இருக்கிற போது எதற்காக மாநில அரசு மேலும் மேலும் இலவசங்களை அறிவிக்கிறது? இதுதான் இன்றைக்கு கற்ற படித்த ஓரளவுக்கு அரசியல் நிலைகளை சிந்திக்கிற எல்லாருக்குமான பெரும் கேள்வியாக இன்றைக்கு எழுந்திருக்கு. இந்த திராவிட மாடல் அரசு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இது போல ஒரு கல்வித்துறையை மேம்படுத்த வேண்டும், மருத்துவத்துறையை மேம்படுத்த வேண்டும், கல்வியும் மருத்துவமும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அத்தியாவசியமானது, அதுதான் முதன்மையானது என்பதை உணராமல் இன்றைக்கு இந்த இரண்டு துறைகளுமே சீர்கெட்டு போய் கிடக்கிறது. அதிலும் குறிப்பாக எதிர்கால சந்ததிகளை உருவாக்கி அறிவும் ஆற்றலும் மிக்கவர்களாக அவர்களை வார் வளர்த்தெடுக்க வேண்டிய மாநில அரசு அதன் மீது கவனம் செலுத்தாமல் ஓட்டு அரசியலை மட்டுமே முன்வைத்து இலவசங்களை வாரி வழங்குவதன் மூலமாக இன்றைக்கு தமிழகத்தில் கல்வித்துறை முடங்கி போய்விட்டது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் மாணவர்கள் தொலைதூர கல்வியில் படித்தவர்கள் இன்றைக்கு வெறும் ஆறாயிரம் ஏழாயிரம் மாணவர்கள் தான் படிக்கிற நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அரசு கல்வித்துறையின் மீது கவனம் செலுத்தாததினால் அதுலேயும் வந்து ரொம்ப பெருமையா இன்னைக்கெல்லாம் வந்து நிகழ்ச்சியெல்லாம் நடத்துறாங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படி. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லி யாரும் கல்வியில் சிறந்த அறிஞர்களை கொண்டு வந்து பேச வைக்கல. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்கிற அந்த நிகழ்ச்சியில் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சினிமா துறையில் இருக்கக்கூடிய இயக்குநர்களை, நடிகர்களை வந்து பேச வைக்கிறாங்க. இவங்க லட்சணம் எப்படி இருக்குங்கிறத பாருங்க. தமிழ்நாடு இன்றைக்கு எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று கேட்டால், அடுத்த தலைமுறை பிள்ளைகள் கல்வி கற்க முடியாது என்கிற ஒரு நிலை இன்றைக்கு வந்து உருவாகுது. இந்த கல்வித்துறைக்கு ஒதுக்க வேண்டிய நிதிகளை எல்லாம் அவர்கள் என்ன செய்யறாங்க? இலவசம் கொடுப்பதற்கு அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பல்கலைக்கழகங்களிலே வேலை செய்கிற ஊழியர்கள், ஆசிரியர் சங்கங்கள், இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட அறிஞர்கள் எல்லோருமே இதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மாநில அரசு அது குறித்து கொஞ்சம் கூட கவலைப்படவில்லை. இதுதான் இன்றைக்கு இருக்கிற, இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய உண்மையான முகம் இதுதான். இந்த ஆட்சி முடிவதற்குள்ளேயே பல பல்கலைக்கழகங்கள் மூடப்பட்டு விடுமோ என்கிற அச்சம் ஏற்படுகிறது. இதுக்கெல்லாம் பல காரணங்கள் இருந்தாலும் மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பாருங்க, பல பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்கள் நியமிக்கப்படலை. ஏன் நியமிக்கப்படலை? இதுக்கு முன்னாடி துணைவேந்தர்கள் பதவி விற்பனைக்கு, ஒரு துணைவேந்தராக ஒரு ஒரு பல்கலைக்கழகத்துக்கு ஒருத்தர் வரணும் அப்படின்னு சொன்னா அது பல கோடி ரூபாய் கொடுத்து தான் வரணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு ஒருத்தர் துணைவேந்தரா வரணும் அப்படின்னு சொன்னா அவர் வந்து பல கோடி ரூபாய் பணம் லஞ்சமா கொடுத்து தான் வரணும் அப்படின்னு சொன்னா, அவர் அந்த பதவி முடிவதற்குள் அந்த லஞ்ச பணத்தை லாபத்தோடு அவர் மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்கு. அப்ப அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய லஞ்சம் வாங்கி கொண்டு நிறைய பதவிகளை உருவாக்கி பேராசிரியர்களை, ஊழியர்களை அந்த பதவியிலே அமர்த்திவிட்டு போய்விடுகிறார்கள். அவை பல நேரங்கள்ல அந்த பேராசிரியர்கள் அந்த துறைக்கு தேவைப்பட மாட்டார். பல நேரங்கள்ல அந்த ஊழியர்கள் அந்த பல்கலைக்கழகத்துக்கு அவசியமற்றவராக கூட இருக்கலாம். இப்படியானவர்களை ஒரு மாதம் பல லட்சம் ரூபாய் சம்பளத்துக்கு பேராசிரியர்களையும் ஊழியர்களையும் நியமித்து விட்டு அவர்கள் லஞ்சமா கொடுத்த பணத்தை இதுல சம்பாரிச்சுக்கிட்டு அவங்க போயிடுறாங்க. இதனால கடுமையான நிதி நெருக்கடியை பல்கலைக்கழகம் சந்திக்க வேண்டிய தேவை இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீரற்ற முறையில பேராசிரியர்களுடைய ஊதியம், பல்கலைக்கழகத்தில் பணிபுரிகிறவர்களுடைய ஊதியம் என்பது வியக்கத்தக்க வகையில் ரொம்ப அதிகமா வந்து இருப்பதாக அறிஞர்கள், கல்வியாளர்கள் சொல்றாங்க. இவற்றையெல்லாம் யார் சரி செய்யணும்? மாநில அரசு தலையிட்டு ஒரு குழு அமைத்து, ஆணையம் அமைத்து இவற்றையெல்லாம் நேர்படுத்த வேண்டும், இவற்றையெல்லாம் சரி செய்ய வேண்டும். மாநில அரசு இவற்றின் மீதெல்லாம் கவனம் செலுத்துதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. கோடி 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 கோடியா டாஸ்மாக்ல இருந்து மக்களை சுரண்டி சம்பாதிக்கிற இந்த அரசு எல்லா பணத்தையும் இலவசங்கிற பேர்ல மக்களுக்கு நான் கொடுக்கின்றேன். இலவச வந்து வீட்டில இருந்து ஒரு ஒரு குழந்தை காலேஜுக்கு படிக்க வருதுன்னா அந்த பெண் பிள்ளைக்கு நான் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன். ஒரு பையன் படிக்க வர்றாருன்னா அந்த பையனுக்கு நான் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன். வீட்டில இருந்து பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு வந்தா நான் காலை உணவு கொடுக்குறேன். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நான் மாசம் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன். இப்படி தேவையில்லாத இலவசங்களை யாருமே கேட்கல. மக்கள் கேட்பது கல்வியை கேட்கிறார்கள், மக்கள் கேட்பது சுகாதாரத்தை கேட்கிறார்கள். அந்த கல்வியிலையும் சுகாதாரத்திலையும் கவனம் எடுக்காமல் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இலவசம் கொடுக்கறதுலேயே கவனத்தை செலுத்தினதுனாலதான் இன்னைக்கு சென்னை பல்கலைக்கழகம் மதிப்பெண் சான்றிதழ் கொடுக்க முடியாம, படித்த மாணவர்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்க முடியாத ஒரு நிலையில இன்னைக்கு வந்து நிக்குது. அதனால இந்த மாநில அரசை நம்ம என்ன வேண்டுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தேவையில்லாத விஷயங்களை நீங்க கவனம் செலுத்தி, இப்ப நீங்க இந்தியாவுக்கு நீங்க சொல்றீங்க, என்ன சொல்றீங்கன்னா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. எதுக்கு இந்த வீண் தம்பட்டம்? பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இவர் சீரழிஞ்சு கிடக்கிற போது, பல்கலைக்கழகங்கள் எல்லாம் படித்த மாணவர்களுக்கு ஆறு ஏழு வருடங்களா சர்டிபிகேட் அச்சடிச்சு கொடுக்க முடியாத ஒரு நிலைமையில கிடக்கிற போது எந்த கல்வியில வந்து இந்த மாநிலம் சிறந்திருக்கு சொல்லுங்க பாப்பா. ஐயா மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களை உங்களை பார்த்து கேட்கிறேன். சென்னை பல்கலைக்கழகம் சர்டிபிகேட் கொடுக்க முடியலங்குது, மதுரை பல்கலைக்கழகம் சர்டிபிகேட் கொடுக்க முடியல, அதுக்கு அவற்றை அச்சிடுகிற தாள் எங்கள்கிட்ட இல்ல, அந்த தாள்களை அச்சிடுவதற்கான தொகை எங்கள்கிட்ட இல்ல. பல ஆண்டுகளாக மாநில அரசு இந்த பல்கலைக்கழகங்களுக்கு கொடுக்க வேண்டிய மாநில பல ஆண்டுகளாக மாநில அரசு பல்கலைக்கழகங்களுக்கு கொடுக்க வேண்டிய மானியத்தை நிறுத்திவிட்டது என்று சொல்லுகிறார்கள். அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மதுரை பல்கலைக்கழகத்துக்குலாம் ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து மானியம் கொடுக்கலங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமா சென்னை பல்கலைக்கழகத்துக்கு மானியம் கொடுக்கலங்கிறாங்க. நூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் நிலுவையில் இருக்குங்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் சரி செஞ்சுட்டு தான் நீங்க வந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லணும். இல்லை அப்படின்னு சொன்னா இது பெரிய வெட்கக்கேடு, இது வந்து அசிங்கம். இன்னைக்கு எப்படி கத்திரிக்காய் முத்துனா கடைத்தருவுக்கு வந்துதானே ஆகணும்னு சொல்றது மாதிரி இன்றைக்கு இந்த சிக்கல் இன்னைக்கு இணையதளங்களுக்கு வந்துருச்சு. இந்த சிக்கல் இன்றைக்கு செய்தித்தாள்கள்ல வந்துருச்சு, இந்து போன்ற பத்திரிகையில வந்துச்சு வந்துருச்சு. அப்ப மக்கள் வந்து நீங்கள் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் மூடப்பட வேண்டிய பல்கலைக்கழகங்களை பற்றிய செய்திகள் வருகிற போது அது உங்களுக்கு அவமானமா இல்லையா? உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? உங்களுக்கு வெட்கக்கேடான செய்தியா இல்லையா இது? ஆகவேதான் நாங்கள் சொல்லுகின்றோம், பொய் சொல்லாதீங்க, மக்களை ஏமாத்தாதீங்க. எதுக்காக இந்த விளம்பர அரசியல்? கல்வியில் உண்மையாகவே தமிழகம் தலை நிமிர்ந்து நிக்குதா? அப்படி நிக்குதுன்னா சென்னை பல்கலைக்கழகத்துல ஏன் இந்த சிக்கல்? எதற்காக தமிழகத்தின் பத்து பல்கலைக்கழகங்கள் மூட போறாங்கிற செய்தி வருது ஏன்? கண் கூட எனக்கே தெரியும், தமிழ் பல்கலைக்கழகத்தில் அவ்வளவு பிரச்சனைகள் வந்து இருக்கு. எத்தனையோ துறைகளை நீங்க வந்து மூடி இருக்கீங்க, எத்தனையோ பேராசிரியர்களை நீங்க வந்து நிறுத்துறீங்க. அப்ப இவற்றிலெல்லாம் கவனம் செலுத்தி தமிழகத்தை உண்மையாகவே கல்வியில் சிறந்த மாநிலமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற இலவசங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு கல்வித்துறையில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தின் பல்கலைக்கழகங்கள் இன்றைக்கு சந்திச்சிருக்கிற இந்த சிக்கல்களை உடனடியா நீங்க தலையிட்டு தீர்க்கணும். இது என்ன சாதாரண விஷயமா சொல்லுங்க பாப்போம். மாணவர்கள் தொடக்க பள்ளியில படிச்சு, உயர்நிலை பள்ளியில படிச்சு, மேல்நிலை பள்ளியில படிச்சு, கல்லூரிகள்ல படிச்சு, பல்கலைக்கழகங்களுக்கு வந்து அவர்களை ஆய்வு பிரிவில் படித்து பல அறிஞர்களை, பல சான்றோர்களை உருவாக்க வேண்டிய ஒரு இடத்துல நீங்க நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அவங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு கூட தகுதியற்றவர்களாக நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்கள் நடத்துவது அரசா இல்ல வேற எதுவுமா சொல்லுங்க பாப்பா. வெறும் கொள்ளையடிப்பது மட்டும்தான் ஒரு அரசின் நோக்கமா? இவற்றையெல்லாம் யார் கவனிப்பா? இதில் உயர்கல்வித்துறை வேற இருக்கு. ஆகவே தமிழக அரசை நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், நீங்க வெறும் விளம்பரத்துக்காக கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னா எதிர்கால தலைமுறை உங்களை தூற்றும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த பல்கலைக்கழகங்களோட இந்த உண்மையான நிலை இன்னும் அது வெளியில வருகிற போது உங்கள் அரசுக்கு நீங்காத பழி வந்து சேரும். நீங்க பொய் சொல்றீங்க, தமிழ்நாடு கல்வியில் சிறந்து இல்லை, தமிழ்நாடு கல்வியில் வீழ்ந்து கிடக்கிறது, தமிழ்நாடு கல்வியில் தாழ்ந்து கிடக்கிறது என்று உலகத்துக்கு தெரிய வரும்போது அது பெருத்த அவமானமாக உங்கள் அரசுக்கு அமையும். ஆகவே உடனடியாக மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பத்துக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களுக்கான மானிய தொகைகளை உடனடியாக ஒதுக்கி கொடுத்து உண்மையாகவே கல்வியில் சிறந்த மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றுங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.